Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், வேர்ல்டு கப் தான் முடிஞ்சு, இப்போ என்ன கிரிக்கெட்டு அப்படிம்பீங்க. ஒன்றும் இல்லை, ஒவ்வொரு டோர்னமெண்ட் முடிஞ்சோடனே my playing eleven ஒன்று போடுவோம் தெரியுமா? நீங்களும் உங்களோட ஒப்பீனியன் தருவீங்க. பெரிய பெரிய எக்ஸ்பர்ட்லாம் வேறு போடுவாங்க. ஸோ இந்த வேர்ல்டு கப் முடிஞ்ச வேர்ல்டு கப்பில் என்னோடய பிளேயிங் லெவன் கொண்டு வந்திருக்கேன். World eleven it is called. நீங்களும் உங்கள் கருத்துக்களை சொல்லலாம். மாற்று கருத்து இருந்தால் கண்டிப்பாக இருக்கும். இந்த பிளேயருக்கு பதில் அவர் இருக்கட்டும் சார், இவருக்கு பதில் அவர் இருக்கட்டும் சார்னு சொல்லுவீங்க. நல்லது, ஒரு ஹெல்த்தி டிஸ்கஷன் இருக்கட்டுமே. உங்கள் ஒப்பீனியன் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். இவர் இருக்கலாமேன்னா காரணத்தோடு சொல்லணும். சும்மா எனக்கு அவரை பிடிக்கும் அவர் இருக்கட்டும்னு சொல்ல முடியாது. சரி, இப்போ நான் வந்து பேட்டிங் ஆர்டர் ஆக்சுவலாக allrounder, batting order, fast bowler, spinner எப்படி ஒரு டீம் விளையாடுவாங்களோ அதே மாதிரி தான் செலக்ட் பண்ணியிருக்கேன் பதினோரு பேரில். இதில் எதுவும் பயஸ்டு, உனக்கு அவரை பிடிக்கும் இவரை பிடிக்கும்லாம் சொல்லாதீங்க. இந்த லிஸ்ட்டில் யார் ராய்டு இல்லை ரைனா இல்லைலாம் கேட்கக்கூடாது. ஏன்னா அந்த காலத்து லிஸ்ட்லாம் எடுத்துகிட்டு பழைய ரெக்கார்டை பற்றி எடுத்துகிட்டு வரல. This is purely இந்த வேர்ல்ட் கப் பர்ஃபார்மன்ஸ். சா இதுக்கு முன்னாடி பின்னாடிலாம் விட்ருங்க. இந்த ஐம்பத்தஞ்சு மேட்ச் விளையாண்டாங்களே அதில் உள்ள பர்ஃபார்மன்ஸை உங்களுக்கு முன்னாடி வைக்கிறேன். அவங்களோட strike rate, average, economy rate, total எவ்வளோ எடுத்தாங்க, விக்கெட் எவ்வளோ எடுத்தாங்கன்னு நீங்களே ஒத்துப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒத்துக்கலைனாலும் உங்கள் ஒப்பீனியனை சொல்லுங்கள். ரைட், விஷயத்துக்கு போகலாமா? ரைட், ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் யார் ஓப்பனர் வேணும்? ஆமாம், யார்? ரோஹித் சர்மா. அவ்வளோதான். வின்னிங் கேப்டன் வேறு ரோஹித் சர்மா. இரநூத்தி ஐம்பத்தேழு ரன் எடுத்திருக்காரு இந்த இதில் டோர்னமெண்ட்டில். Average thirty six point seventy one, strike rate of one fifty six point seventy one. That is very key strike rate. Rana ball அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. ஸோ ரோஹித் சர்மா அவர் கூட யார் ஓப்பன் பண்ண போகிறா? நிறையா யோசிச்சேன் நான். Travis head, Quinton de Kock, மைண்டில் நிறைய பேர் வந்துட்டு போனாங்க. But eventually I prefer Jos Buttler. அவர் இரநூத்தி பதினாலு ரன் எடுத்தார், ஃபார்ட்டி டூ ஆவரேஜ். அதனால தான் அவரை ப்ரிஃபர் பண்ணேன் நான். மற்றவங்க சொன்னாங்களா ஆவரேஜ் ரொம்ப கம்மியாக இருந்தது. ஆவரேஜும் பார்க்கணும் இல்லையா, அது ரொம்ப முக்கியம். அது டோட்டல் விளையாண்ட எட்டு மேட்ச்சில். So Jos Buttler is another opener, two hundred fourteen runs, forty two point three zero average. மூணாவது யாருப்பா? மூணாவது let's come to West Indies player Nicholas Pooran. அவர் தான் he stood out for me. இரநூத்தி நாற்பத்தி மூணு ரன் எடுத்தார், முப்பத்தெட்டு அவர் ஒரு average, strike rate of one forty six. That's very important our strike rate. Nicholas Pooran left hander வேறு, கீப்பர் வேறு, தேவைப்பட்டால் கீப்பிங் கூட பண்ணலாம் ஜோஸ் பட்லருக்கு பதிலாக. ரைட், நம்பர் ஃபோர் சூரியகுமார் யாதவ். அதுலேயும் நிறைய பேர் வந்தாங்க, மேக்ஸ்வெல், மிச்சல் மார்ஷு, அண்ட் யாருமே ஒரு மைண்டில் செட் ஆகிற மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் இந்த மாதிரி தெரியல. உங்களுக்கு தான் மாற்று கருத்து தான் சொல்லுங்கள். So at the moment I'm keeping Suryakumar Yadav. நூற்றி தொண்ணூத்தொம்பது run, twenty eight point forty two stri average கம்மி தான். ஏன்னா அவர் வர்றதுக்குள்ளே பன்னெண்டு பதிமூணு ஓவர் முடியுது, அடிக்க போகும்போது அவுட் ஆகிறாரு. Strike rate of one thirty nine. So this is very important strike rate. நாலு. ரைட், நம்பர் அஞ்சு யாருப்பா? மார்க்கஸ் ஸ்டோனிஸ். இவர் எங்கேருந்து வந்து ஆரம்பிங்க? பர்ஃபார்மன்ஸ், ஆல்ரவுண்ட் எபிலிட்டி. அதனால தான் டாப் ஃபைவ் பவுலர்ஸ் அடி விழும்போது you need cushion, sixth bowler, seventh blow பவுலர்லாம். So அதுக்காக Marcus Stoinis, he can bowl also, very good fielder, single handle மேட்சை தூக்கி பண்ண முடியும். Number six is a very crucial இது.
ரிங்கு சிங்களாக இருந்தார் இல்லையா கேகேஆருக்கு, அந்த மாதிரி பொசிஷன் இது. ஸோ மில்லரை கூட நான் இதில் வைக்கல, ஏன்னா Stoinis performance stood out. Marcus Stoinis Australian தெரியும், நூற்றி அறுபத்தொம்போது run, average of forty two point twenty five, strike rate of one sixty four point zero seven strike rate. பத்து விக்கெட் எடுத்திருக்காரு, எயிட் பாயிண்ட் எயிட் அவரோட எக்கனாமிக் ரேட். ஆமாம், பத்து பேர் அவுட் வேறு பண்ணியிருக்காரு, அதனால தான் அவர் எடுத்தார். Right, number six genuine all-rounder, who else? Hardik Pandya. And redefined or rediscovered, reinvented Hardik Pandya சொல்லலாம். ஏன்னா மும்பை இந்தியன்ஸுக்கு விளையாண்ட ஹார்திக் பாண்டியா வேறு, இங்கே விளையாண்ட ஹார்திக் பாண்டியா வேறு, அப்படி தான் ரெண்டை பிரிக்கணும். ரைட், ஹார்திக் பாண்டியா நூற்றி நாற்பத்தி நாலு run and average forty eight one, strike rate of one fifty one for fifty seven fifty seven. அது ரொம்ப ரொம்ப முக்கியம், strike rate one fifty plus இருக்கிறது. விக்கெட்லேயும் போலிங்கில் whenever necessary was getting you wicket. பதினோரு விக்கெட் எடுத்தார், economy rate of seven point six four. இதுவும் ரொம்ப முக்கியம் எக்கனாமி ரேட்டு. அண்ட் சில பேர் எக்கனாமி ரேட் டுவெல் இருக்கும், அவங்களால நான் கொண்டு வரல. இப்போ ஸ்பின்னருக்கு வருவோம். ரைட், நம்பர் செவன் யாருப்பா? Rashid Khan. Who else? Afghanistan captain மட்டும் இல்லை, is a very good bowler, very good hitter also. இருபத்தி நா இருபத்தொம்போது ஓவர் போட்டார் இந்த டோர்னமெண்ட்டில், பதினாலு விக்கெட் எடுத்தாருங்க. Economy rate of six point one seven. ஒரு குக்லி ஃப்ளிப்பர் நான் சொல்ல வேண்டாம், is a good bowler and useful bat also. அவரோட பேட்டிங் ரெக்கார்ட் நான் கொண்டு வரல, ஏன்னா இவங்கெல்லாம் ஸ்கோர் பண்ணுறது போனஸ் தான் நமக்கு. இவங்க பேட்டிங் பண்ணுவாங்கலாம் டீமில் வைக்கல, இவங்க வேல்யூ டு கெட் விக்கெட்ஸ். அதனால் Rashid Khan number seven and batting வேணாலும் அவர் பண்ணி கொடுப்பாரு. ரைட், நம்பர் எயிட்டு நிறைய பேர் வந்துட்டு போனாங்க, அக்சர் பட்டேல், குல்தீப் யாதவ், ஆதில் ரஷீத், ஜாம்பா. அதில் eventually I went for Keshav Maharaj, left arm spinner. Left arm spinners are very very effective. And இருபத்தெட்டு ஓவர் போட்டார் இந்த டோர்னமெண்ட்டில், பதினோரு விக்கெட் எடுத்தார். Economy rate is very important, six point two five. ஃபைனலில் கூட இவர் தான் ரோஹித் சர்மாவையும் இவரையும் அவுட் பண்ணது, ரிஷப் பந்த் டக்குன்னு. ஆமாம், அந்த மாதிரி கேலிபர் உள்ளவர், பவர் பிளேலையும் போடுவார். Point two five economy rate, பதினோரு விக்கெட் எடுத்ததுனால number eight useful bat also, batting கூட அவர் பண்ணி கொடுப்பார். ரைட், நம்பர் நைன் அம்பால் தான் Jasprit Bumrah. Who else? Close your eyes. இந்த நம் பும்ரா இருபது twenty nine point four overs போட்டார், பதினஞ்சு விக்கெட் எடுத்தார். And four point one seven economy rate, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். எக்கனாமி ரேட் பாருங்கள், four point one seven, that is tremendous. இருபது ஓவர் இவரே போட்டார்னா எண்பத்தி நாலு தான் வரும் டோட்டல். அதான் அந்த four point one seven Jasprit Bumrah. Right, number ten fast bowler தான் Anrich Nortje. Real pace, one fifty plus போடக்கூடியவர், பதினஞ்சு விக்கெட் எடுத்தார். Economy rate of five point seven four, that is again key. That's why Anrich Nortje. அதனால தான் என் மைண்டில் நிறைய பேர் வந்தாங்க, ரபாடா அவங்களாம். So doesn't fit it, Pat Cummins, Mitchell Starc and all. I go with Anrich Nortje. Number eleven யாருப்பா? அர்ஷதீப் சிங். அர்ஷதீப் சிங்கை ஃபசலுல் ஃபரூக்கியான்னு யோசிச்சேன், ஏன்னா ரெண்டு பேரும் ஈக்குவலாக டாப் கிளாஸ் பவுலர்ஸ் தான், ரெண்டு பேருமே left handers. But I prefer Arshdeep Singh because of the angle he brings in, round the wicket, over the wicket ரெண்டு இடத்துலையும் போடுவார். அண்ட் க்ரூஷியல் மூமெண்ட்டில் நல்ல bowling போட்டார், ஃபைனல்லே நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவர் பதினேழு விக்கெட் எடுத்தார் இந்த டோர்னமெண்ட்டில்.
Economy rate for seven point one six, அதுதான் ரொம்ப கீ நான் இப்போ சொல்கிறது. Economy rate of seven point one six very good in T twenty game, right? And இதுதான் என்னோட லெவன். நீங்கள் என்ன நீங்கள் சொல்லிங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்தியன் பிளேயர் மட்டுமே அஞ்சு பேர் இருப்பாங்க. என்ன அவருக்கு மட்டும் அஞ்சுனா எப்போதுமே அப்படி தான். வேர்ல்ட் கப் ஜெயிக்கிறவங்க தான் ஜாஸ்தி இருப்பாங்க, எந்த டோர்னமெண்ட் ஜெயிக்கிறவங்களும். ஆனால் பர்ஃபார்மன்ஸ் த்ரூ அவுட் பண்ணிட்டு வராங்க இல்லையா, அதனால தான் அது அப்படி. அண்ட் வெஸ்ட் இண்டீஸ்லேருந்து ஒருத்தர், இங்கிலாண்ட்லேருந்து ஒருத்தர், ஆஸ்திரேலியாலேருந்து ஒருத்தர், சவுத் ஆஃப்ரிக்காலேருந்து ரெண்டு பேர், ஆப்கானிஸ்தான்லேருந்து ஒன்று. இதான் என்னோட லெவன். பாகிஸ்தான், நியூசிலாந்து, ஸ்ரீலங்கா பிளேயருக்கு எங்கெல்லாம் இடம் இல்லை, இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள், இவருக்கு பதில் அவரை ஃபிட்டுன்னு பண்ணலாமேன்ட்டுன்னு. ஸோ இப்போதைக்கு என்னோட லெவன் சொல்ல. கேப்டன் யார் அது சொல்லு, நானும் சொல்லணும், அங்கே எல்லாருக்குமே தெரியுமே. கப்பு வேறு வாங்கின அவர் தான், ரோஹித் சர்மா தான் captain. And give your valuable comment. பொறுப்பு நன்றி. Thank you so much. சந்திக்கிறேன்.